விஜய் அரசியலுக்கு வருவது குறித்து யோசித்துதான் செய்திருப்பார் எனக்கு அரசியல் ஆசை கிடையாது என்னை பற்றி அவதூறு பரப்புவதற்கு சமூக வலைத்தளங்களில் செய்யும் செலவை என்னிடம் கொடுத்தால் முதியோர்களுக்கு மருந்து வாங்கி கொடுக்கலாம் பிரபல நகைச்சுவை நடிகரும் சமூக ஆர்வலருமான குக்வித் கோமாரி பாலா பேட்டி சார் அந்த அவங்க அவங்க விஜய் சாரை பற்றி பேசுகிறதுக்கோ சொல்லுதான் எனக்கு தவிடல கிடையாது சார் விஜய் சார் வந்து அவங்க பற்றி நான் முன்னேஷ்லேயே சொல்லியிருக்கேன் விஜய் சார் வந்து ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு பீக் விஜய் சார் வந்து பீக்கில் இருக்கவங்க நான் வீட்டில் இருக்கேன் சாதாரண ஆள் ஸோ அவங்கள அவங்க அவங்க இது பண்ணாலும் சரியாக தான் இருக்கும் அப்படி அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு லிஜத்தை பற்றி பேசுகிற அளவுக்கு சார் சார் இந்த சார் என்ன சார் இது கோட்டோகிராஃபரே கேட்டேங்க நான் அவ்வளோ பெரிய ஆளாக இல்லை சார் நான் சாதாரண மட்டுச்சேன் சார் அழைப்பு கொடுக்கற அளவுக்கு இல்லை பெரிய ஆளும் சார் இல்லை சார் அந்தளவுக்கு எனக்கு அந்த அரசியல் இல்லை அதெல்லாம் எனக்கு அறிவு இல்லை சார் எனக்கு அந்தளவுக்கு ஆமாம் சார் நமக்கு இந்த உதவி இப்படியே போய் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நமக்கு பதவி ஆசை அப்படிலாம் அது தெரியாது எனக்கு அது அந்தளவுக்கு எனக்கு சென்ஸும் இல்லை இதுவே எனக்கு போதும் எப்படி தோணுது சார் சார் அதான் வந்து சார் நீங்கள் அப்படிலாம் இல்லை சார் அந்த ஆசையோ அது எதுவுமே எதுவுமே இல்லை சார் என்னால் முடிஞ்சது நம்ம மக்கள் தான் வாழ வைக்கிறாங்க அவங்க வந்து என்ன வந்து இதெல்லாம் ஓகே என்ன பையன் ஏதோ பண்ணுறாங்க மக்கள் எவ்வளோ தான் தான் இருக்குது என்னால் முடிஞ்சது மக்கள் செய்யணும் அது வந்து இது இப்போ எப்படி சொல்லுங்கள் குவாலிட்டி அது எனக்கு தெரியாது நான் இப்போ தான் இன்ஸ்டாகிராம் ப்ளூட்டிங்கரே வந்துருக்கிறேன் நடத்த சொன்னேன் ஸோ எனக்கு சேவை தான் சார் போதும் அந்த அரசியல் அதான் எனக்கு தெரியாது அந்த வந்து எனக்கு சென்சும் இல்லை சார் அது பெரிய விஷயம் அந்த பெரிய விஷயம் தாக்குப்பிடிக்கிற அளவுக்கு எனக்கு அந்த ஆம்புலன்ஸ்

இவருக்கு எப்படி இவ்வளோ விஷயம் பண்ணுறாரு எப்படி பண்ணுறாருன்னா நிறைய பேர் வந்து நான் உள்ளே போய் பார்க்கும்போதே எனக்கு தெரியுது நான் இன்றைக்கி சொன்னேன் பிரைவேட் ஐடி வின் அப்படின்னு சொல்லி போட்டு இது பண்ணுறாங்க அது எப்படின்னா ஒருத்தவங்கள்ட்ட காசு கொடுத்து காண்டை வெளிப்படுத்துகிறாங்க என்கிட்டே காசு கொடுங்க நான் என்னை பற்றி காண்டை வெளிப்படுத்துகிறேன் அந்த காசை வச்சு நான் செமஸ்டர் காசு ஃபீஸ் கெட்டேன்னு சொன்னேன் அந்த காசை வச்சு செமஸ்டர் ஃபீஸில் எங்கள் முதியோர் ஹோம் இருக்குது அந்த ஹோம் ஒரு மாதம் டேப்லெட் கூட வாங்கலாம் ஸோ காசை வந்து நீங்கள் வந்து காண்டை வெளிப்படுத்தாமல் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை நான் டேப்லெட்டாக இது பண்ணி நான் அவங்களுக்காக யூஸ் பண்ணுவேன் ஸோ நிறைய பேர் அது அப்படி சார் மக்கள் அதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நிறைய மக்கள் எல்லாருமே அதுக்கு ரீப்ளை பண்ணிடுறாங்க ஸோ மக்களுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ரொம்ப நன்றி அவங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாமே நான் கொண்டு போகுது ஸோ உங்களுக்கு நான் கடைசியில் உண்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன் உண்மையாக பண்ணு நினைக்கிறேன் கண்டிப்பாக பண்ணுவேன் இது எனக்கு திரும்பவும் சொல்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன் எனக்கு எந்த விதமான அரசியல் நோக்கம் இதில் கிடையவே கிடையாது கிடையவே கிடையாது நீங்கள் அங்கே இருக்கிறீங்க இது அரசியல் நோக்கம் கிடையாது அன்பின் இயக்கம் மட்டும்தான் எனக்கு அரசியல் நோக்கம் கிடையாது அதான் சமூக ரோல் மாடல் யாருக்கும் சார் சமூக பணிக்கு ரோல் மாடல் ஒவ்வொருத்தரும் சார் ஒவ்வொருத்தரும் சார் ஆமாம் சார் அஞ்சு வயசு அஞ்சு வயசு பயன்பே தான் கற்றுப்பேன் உங்கள்டே கற்றுப்பேன் எல்லாருமே ரோல் மாடல்தான் சார் என்னை பொறுத்த வரைக்கும் சார் ரொம்ப நன்றிங்க எனக்கு அட்வைஸ் பண்ணுவோம் சார் அவங்களாம் தெளிவாதான் சார் இருக்காங்க கண்டிப்பா அவங்க அட்வைஸ் பண்ண நான் ஏற்றுக்கிறேன் சார் கண்டிப்பா சார் தேங்க்யூ சோ மச்